ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இந்துகதிர்ச்சேரருண கும்பகோணத்து திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. கும்பகோணத்து ஆறுமுகப் பெருமாளுக்கு அரோகரா. கும்பகோணத்தாறுமுக பெருமாளே உனை கும்பிடும் அருகதையை தருவாயே ஐயா. கும்பகோணத்தாறுமுக பெருமாளே உனை கும்பிடும் அருகதையை அருள்வாயே. இந்துகதிர்ச்சேர் அருண பந்தி நடு தூணொளிவ டின்பரச பாலமுத சுவைமேவு எண்குணமுற்றோன் நடன சந்திர ஒளி பீடகமோ தெந்தை நடித்தாடு மணி சபையூடே. கந்தமெழுத்தோடுரு சீர் கெந்தமண பூவிதழை கண்டுகளித்தேயமுத கடல் மூழ்கி கந்தமதி தாயிரவே டண்டமதை கோல் புவன கண்டமதை காண என கருள்வாயே ஐயா. கண்டமதை காண என கருள்வாயே. திந்ததிமி தீதகுட டுண்டுமிடட்டாடுடுடி டிந்தமென காளமணி தவிலோசை சிந்தை திகை தேழுகடல் பொங்கரிச்சூர் மகுட செண்டுகுலை தாடுமணி கதிர்வேலா. குந்திரிய தாழ் துளவ செந்திருவை சேர்களவ கொண்டல் நிறத்தோன் மகளை தரை மீதே கும்பிடகை தாளமெடு தம்பனொரு பாவை புகழ் கும்பகோணத்தாறு முக பெருமாளே ஐயா. கும்பகோணத்தாறு முக பெருமாளே. கும்பகோணத்தாறு முக பெருமாளே உனை கும்பிடும் அருகதையை தருவாயே ஐயா. கும்பகோணத்தாறு முக பெருமாளே உனை கும்பிடும் அருகதையை அருள்வாயே. கந்தமெழுத்தோடுரு சீர் கெந்தமண பூவிதழை கண்டுகளித்தேயமுத கடல் மூழ்கி கந்தமதித்தாயிரவே டண்டமதை கோல் புவன கண்டமதை காண என கருள்வாயே ஐயா. கும்பகோணத்தாறுமுக பெருமாளே, கும்பகோணத்தாறுமுக பெருமாளே உனை கும்பிடும் அருகதையை தருவாயே ஐயா. கும்பகோணத்தாறுமுக பெருமாளே உனை கும்பிடும் அருகதையை அருள்வாயே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 527. இந்து கதிர் என துவங்கும் கும்பகோணம் திருப்புகழ். இந்து கதிர் சேர் அருண பந்தி நடுத்தூண் ஒளிபட்டு இன்பரச பாலமுத சுவை மேவு. சந்திர மண்டல ஒளியை மூட்டி அங்கே அந்த செவ்விய ஒழுங்கான திரட்சியுள்ள ஜோதி ஸ்தம்பத்தின் நடுப்பாகத்தை தாக்குண்பதால் பெருகி வரும் இன்பரச பாலமுதம் இன்ப சுவை தரும் பாலனைய அமுத ஊரலின் இனிய சுவையை மேவு மேவி அனுபவித்து எண்குணமுற்றோன் நடன சந்திர ஒளி பீடகமுற்று எந்தை நடித்தாடு மணி சபையூடே. எண்குணம் கொண்ட இறைவன் நடனமியற்றும் நில ஒளி வீசும் பெருமை வாய்ந்த இடத்தை தரிசித்து அங்கே எந்தை சிவபெருமான் நடனம் செய்து கூத்தாடும் அழகிய சபையின் கண் கந்தமெழுத்தோடு சிற்கந்தமன பூவிதழி கண்டுகளித்தே அமுத கடல் மூழ்கி. கந்தம் கூட்டமான எழுத்தோடு ஒரு 51 அட்சரங்களோடு அல்லது பெருமை மனம் கொண்ட பிரணவ எழுத்தோடு சிக்கந்தமன அறிவு என்கின்ற மிக்க நறுமணம் கொண்ட பூ இதழை இதழ் பூவை ஞான இதழ் கொண்ட மலரை ஞான வாசம் வீசும் நறுமண பூவை கண்டு களித்து அறிவை அறிவால் அறிந்து அமுதக் கடலில் மூழ்கி ஆனந்தவாரியில் மூழ்கி கந்தமதித்து ஆயிர விட்டண்டமதி கோல்புவன கண்டமதை காண எனக்கு அருள்வாயே. அந்த நறுமணத்தை போற்றி செய்து 1008 அண்டங்களையும் வளைத்துக் கொண்டுள்ள புவன கண்டமதை ஈரேழு புவன பகுதிகளை 14 உலகங்களையும் காணும்படி எனக்கு அருள் புரிவாயாக. திந்ததிமி தீதகுட டுண்டுமிட டாடுடுடு டிந்தமென காளமணி தவிலோசை. திந்ததிமி என்றெல்லாம் எக்காளம் மணிகள் தவில் மேள வகைகள் இவைகளின் ஓசை சிந்தை திகைத்து ஏழு கடல் பொங்க வரி சூர் மகுட செண்டு குலைத்தாடும் மணி கதிர்வேலா. அசுரர்களின் மனம் திகைக்கும்படியும் ஏழு கடல்களும் பொங்கி எழுமாறும் சிங்கம் போன்ற சூரனுடைய மணிமுடியிலுள்ள செண்டு பூச்செண்டை அழித்து தள்ளி விளையாடின மணிக்கட்டிய ஒளி வேலனே. குந்தியரி தாழ் துளப செந்திருவை சேர்க்களப கொண்டல் நிறத்தோன் மகளை தரை மீதே.
வண்டுகள் மொய்த்து குந்தி விரும்புகின்ற துளபமாலை அணிந்தவனும் செவ்விய லட்சுமியை சேர்பவனுமான கலவி சார்ந்து அணிபவனும் மேக நிறத்தவனுமான திருமாலின் மகளாம் வள்ளியை இப்பூமியின் கண்ணே கும்பிட கைத்தாளமெடுத்து அம்பொன் ஒரு பாவை புகழ் கும்பகோணத்து ஆறுமுகப் பெருமாளே. கும்பிடும் பொருட்டு கைத்தாளம் போட்டு அந்த அழகிய பொன் உருவத்தவளாம் லக்ஷ்மியின் உருவ அழகி கொண்ட பாவி வள்ளியை புகழ்ந்து போற்றின அல்லது வள்ளி புகழ்ந்து போற்றின பெருமாளே, கும்பகோணத்தில் வீற்றிருக்கும் ஆறுமுகப் பெருமாளே, 14 உலகங்களையும் நான் காணும்படி எனக்கு அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.